ஹலோ கைஸ், இப்போ நம்ம வந்து எங்கே போயிட்டுருக்கோம்னா ஒரு Business meet போயிட்டுருக்கோம் கைஸ். ஆல்ரெடி நீங்கள் நம்ம அவுட்ஃபிட்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து get ready with me video நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதனால டக்கு டக்குன்னு கிளம்பணும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகல, காருக்குள்ளே தான் போக போகிறோம். காருக்குள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஏர்போர்ட்டுக்கு போய் அவங்கள பிக்கப் பண்ணிட்டு அண்ட் then ஹோட்டலுக்கு போயிட்டு அப்புறம் வந்து நம்ம பிஸ்னஸ் எப்படி வந்து நம்ம வந்து ஒரு ஹண்ட்ரட் க்ரோர் பிஸ்னஸை மாற்றுறது நிறைய டிஸ்கஸ் பண்ணிட்டு அப்படி நிறைய மீட்டிங், அப்புறம் ரீல்ஸ் எடுக்கணும். ஒரே பிஸி கைஸ். நான் I am a busy man you know.
என்ன உளறுகிறாய்?
இப்போ ஃபிட் எப்படி இருக்கு கைஸ்?
ஹேய், சூப்பர் பண்ணி.
அப்படி பத்துக்கு பத்தா இருக்குமா, இல்லை பத்துக்கு நூறு பாயிண்ட் தருவீங்களா?
அச்சோ, நான் என்ன பண்ணுவேன் பெருமானே.
ஒருத்தன் எப்போ பார்த்தாலும் இரிட்டேட் பண்ணிட்டே இருக்கிறது. நான் தான் வேலை செய்துட்டு இருக்காங்க கைஸ். வெட்டியா இருந்து நல்லா நல்லா சொக்காயம் போட்டு சீன் போட்டுட்டு இருக்கேன். என்ன விஷயம்னா, நம்ம மேனுஃபேக்சரோட சீஃப் டைரக்டர் வந்து வந்து நம்மளை மீட் பண்ணுறதுக்காண்டி பெங்களூர் வந்திருக்காரு. நம்ம வந்து பிக் பண்ணிட்டு ஹோட்டல் போயிட்டு நிறைய பிஸ்னஸ் பற்றி பேச போகிறோம். ஓகே, ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம மேனுஃபேக்சரர் அவங்க வந்து டென்மார்க்கில் இருக்காங்க. ஸோ நம்ம இப்போ ஆல்ரெடி இன்டர்நேஷ்னல் பிராண்டாக மாறியாச்சு கைஸ். ஸோ நெக்ஸ்ட் லான்ச் வந்து ப்ரொடக்ஷன்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம தான் கைஸ்.
நாம தான்.
சூரியன் அங்கிள் வந்துட்டார், மூஞ்சில வந்து லைட் அடிக்க ஆரம்பிச்சிருவார்.
பாருங்க கைஸ், இதனை பாருங்க கைஸ், யார் கேமராமேன் இல்ல போல guys.
Two hours later.
Guys, நம்ம வந்து மீட்டிங்லாம் முடிச்சாச்சு. நம்ம பிராண்டை வந்து எப்படி வந்து சீக்கிரம் ஹண்ட்ரட் க்ரோர் பிஸ்னஸை மாற்றுறதுன்னு நம்ம நிறைய வந்து அப்டேட்லாம் பண்ணியாச்சு. இப்போ அதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்ல மாட்டேன், சீக்ரெட் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட போட்டு காமிக்க முடியாது கைஸ். எல்லாமே கம்பெனி சீக்ரெட், வெளியே விட முடியாது பார்த்துங்க. அதனால தான் உங்களை நிறைய காட்ட முடியல. இந்த பையன் இதுதான் சாக்குன்னு என்கிட்ட வந்து ஓவரா வாய் காட்டிட்டு இருக்கான் பாருங்க. நான் வெஜிடேரியன் கவனிச்சுக்கிறேன். இப்போ வந்து இடம் நல்லா இருக்கு பாருங்க. இங்கே வந்து நான் வந்து ஃபோட்டோ எடுக்கலாம்னு வந்தோம். வந்தோடனே தான் ரீல்ஸ் எடுக்கலாம்னு மைண்டில் யோசிச்சுட்டு இருக்கேன். என்ன பாட்டு எடுக்குன்னு தெரில. உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா? இந்த பாட்டு நான் சொல்லித்தாங்க பார்ப்போம். இவன்கிட்ட கேட்டால் எப்படின்னு தெரியாதுன்னு சொல்லுவோம்.
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
அதனால கேட்காம நம்மளே யோசிக்க ஆரம்பிச்சிடலாம்.
அரபிக் கடலோரம் ஒரு அழகை கண்டேனே.
பாத்தீங்களா? பிடிச்சிட்டோம், இதை அழகு பிடிச்சிட்டோம்.
காமச்சாந்த செருப்பாடு.
அது ஒரு மாதிரி டான்ஸ், அம்மா அம்மா அப்படி எடுக்கிறவ.
என்ன கியூட்டா பண்றியா?
இது ஒரு மாதிரி அப்படியே ஒரு வின்டேஜா அப்படி நம்ம அவுட்ஃபிட்டுக்கும் அப்படி.
ஜுராசிக் பார்க்கில் வந்து குறிவைத்து தாக்கினால் தோட்டாவில் காதல் வீழுமா.
ஆ நெக்ஸ்ட் உங்களோட ப்ரோக்ராமா?
முக்காலா
பஃபலோஸ்.
கைஸ், நான் போட்டோ எடுத்துட்டு, ஏன்னா எங்கள்கிட்ட எக்ஸ்ட்ரா கேமராமேன்லாம் இல்லை, இந்த பையனை வச்சு தான் எடுக்க வேண்டியது இருக்கு.
லேலா
ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல வரேன்.
One eternity later.
ஃபோட்டோலாம் ஜம்முன்னு எடுத்தோம் கைஸ். வீடியோ எடுக்க ட்ரை பண்ணேன், பட் எதுவுமே அமையல, எதுவுமே ஒரு மாதிரி நல்லா வரல. வீடியோ எடுத்து வேற ரொம்ப நாள் ஆகுது. நம்ம ரீல்ஸ் தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது நாள் ஆகுதுன்னு நினைக்கிறேன் நம்ம கண்டினியூஸாக ரீல்ஸ் போஸ்ட் பண்ணி. நாலு மாதம் இல்லை bro, June July August September October November, ஆறு மாதம். ஆறு மாதம்
ஆறு மாசமா அப்படியே பண்ணியிருந்தா அந்த இடம்லாம் எரியுமே உங்களுக்கு.
நம்ம வீடியோ போட்டாலே மாஸ் தான் கைஸ். பார்த்தீங்களா, இந்த மாஸ்டர் கிளாஸா வந்து நாசமாக்குறதுக்குன்னே வருவான் இவன். அங்காட்ட நீ எங்கே எங்க இருந்தா என்ன? ஸோ ஆக்சுவலாக இன்னைக்கு ஹோல் டே பார்த்தீங்கன்னா நல்லா தான் போச்சு. காலத்தை ஒரு get ready with me video எடுத்தேன். அது ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க கைஸ். பார்க்கலன்னா ஷார்ட்ஸில் போட்டிருக்கீங்க, போய் பாருங்க கைஸ். பார்த்து ஒரு நாலஞ்சு கமெண்ட்டை தட்டி விடுங்க. தட்டி விடு, தரல விடுன்னு, தரல விடுன்னு.
ஐயோ ஐயோ,
நீங்களும் இப்படி தானே சிரிப்பீங்க. நான் வந்து இந்த மாதிரி த தற்கொலைத்தனமா பேசுறதுக்கு சிரிச்சுட்டு போங்க. என்ன என்னால் நீங்களா சந்தோஷமா இருக்கிறீங்களே, அதுவே எனக்கு சந்தோஷம்.
அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
நாலு பேர் நல்லா இருக்கிறாங்கன்னா தப்பு இல்லை. நாலு பேருக்கு நல்லது நடக்கும்னா எதுவுமே தப்பு இல்லை. அதாவது நம்ம போ காய்ஸ், இவன் நான் கஷ்டப்பட்டு மிமிக்ரி பண்றேன், இவன் கண்டுபிடிச்சிக்க மாட்டாங்க ப்ரோ. நாலு பேருக்கு நல்லது நடக்கும்னா எதுவுமே தப்பு இல்லைன்னு சொன்னது யாரு ப்ரோ?
யாரு அவங்க? யாரு?
விரு விருமாண்டி. விருமாண்டி இல்ல காய்ஸ், நாயக்கர். நாயக்கர்
நாயக்கர் ரகுவரன்.
நாயக்கன் படம் பார்த்தது இல்ல, நாயகன் படம் பார்த்தது இல்ல ப்ரோ. கமல்க நாலு பேருக்கு
வயசாயுது.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
கமலஹாசன் நாலு பேர்
நாலு பேர் சாப்பிட விட ஒண்ணு எதுவுமே தப்பு இல்ல.
போ ப்ரோ, நீ இனிமே மூட ஸ்பாயில் பண்ணிட்ட ப்ரோ. போ ப்ரோ.
கமல் சார் வந்துட்டாரு ப்ரோ.
ஆ அப்படி அப்படி சொல்லு ப்ரோ. அந்த இப்பதான் வந்து உலக நாயகனை கொண்டு வரணும்னா அவ்வளவு கஷ்டம், அவ்வளவு ஈஸி இல்ல ப்ரோ. நான் கஷ்டப்பட்டு கொண்டு வந்து அப்படியே உங்களுக்கு உருவம் தந்து. ஆ இப்ப இப்போ இப்போ மறுபடியும் சொல்லேன், இப்போ உனக்கு கிளியரா புரியும். நாலு பேருக்கு நல்லது நடக்கணும்.
சூப்பர் ப்ரோ.
ப்ரோ எப்படி ப்ரோ?
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
என்னத்த சொல்லதுக்கு, இத மாதிரி நான் நிறைய மிமிக்ரி பண்ணுவேன் guys. நான் வந்து மிமிக்ரி ஆர்டிஸ்ட்.
கொஞ்சம் நல்லா டயர்டா இருந்தோம்.
மிமிக்ரி பண்ணோன்னா மிமிக்ரி பண்ணோன்னா அப்படியே உலக நாயகனை வந்து பா நேர்ல வந்து பார்த்த உடனே
பூஸ்ட் பூஸ்ட் அப் தான்.
நம்ம வேற லெவல் கைஸ்.
மட்டும் பைக்காரன் ஃப்ரண்ட் வீல் தூக்கி இருப்பேன்.
ஈரந்திடவா நீ பிறந்தாய்.
நான் செத்தா ஸ்டோரி போடுவியா ப்ரோ நீ?
ப்ரோ நீ செத்த போற ஸ்டோரி போட்டு எதுக்கு ப்ரோ?
செத்த ப்ரோ கூட போட மாட்டியா?
இருக்கும்போது தான் போட மாட்டேங்க.
இருக்கும் போதும் போட மாட்டீங்க. நான் செத்தவ செத்த ப்ரோ போட மாட்டீங்க.
நேர்ல வந்து பார்க்கலாம் ப்ரோ. நேர்ல வந்து ஒரு ஒரு சொட்டு கண்ணீர் விடலாம். நான் நான் ஒரு ரீல்ஸ் போட்டு விடு.
சார் ஆச்சு.
ஒரு உனக்காண்டி ஒரு கான்செப்ட் எடுத்து, ஆமா ராஞ்சு கூட ஒரு நான் எக்ஸ்ட்ரா எடுத்துட்டு அப்புறம் நான் எனக்கு ஒரு ஒன் மில்லியன் வியூஸ் போகும் பாத்தியா?
ராஜு ப்ரோ எடுத்து போட்டு விட்டு. ஆமா, அது ஒரு நல்ல ஐடியா. அட்லீஸ்ட் நான் செத்ததை வச்சு அது உனக்கு ஒரு ஒரு மில்லியன் போச்சுன்னா அதுல நான் சாவலான் இருக்கேன்.
ஆனா பாய் பாய்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப் லெவல் இதுதான் கைஸ்.
முகநக நட்பது நட்பன்று, நெஞ்சு தகநக நட்பது நட்பு. அந்த குறளுக்கு எடுத்துக்காட்டு இந்த நட்பு.
ஐயோ ஐயோ,
அன்பேண்டா.
admirestyle பத்தி நிறைய டிஸ்கஸ் பண்ணோம். உங்களுக்கு நாங்க பார்க்க அப்படி ஜாலியா அப்படி சுத்திட்டு இருக்க மாதிரி இருக்கும். Something Bigg Boss cooking.